ஒரு அரியாத பொண்ணை நல்ல இளவரச

ரெடுத்துகப்பட்டவ <muchas>

ஆமா ஆமா என்னுடைய அப்பா ரொம்ப நல்ல ஒரும்மா அவரை மன்னிச்சிடுங்கம்மா அசிகப்படுத்த அதிகமா எங்களை தேவைப்பட்ட அதிகமாக ஆ எனக்கு தேவை எனக்கு சொல்யூஷன் என்ன சொல்யூஷன் தான் அம்மா

ஒரு மன்னன் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும் கூட

மன்னனா இருந்தவன் மதுவரந்திரே மதுவரந்திரே விதிவசம் எனக்கு மலர் மாலை ஏன் இந்த மலர் மாலை ஒரு மன்னனா இருந்து ஒரு தவறை செய்தார் அடுத்தவன் குட்டத்தை சுட்டி காட்டி நான் தண்டிக்க முடியாது அதற்கு இந்த திருமணம் எல்லாம் விதிவழி அம்மா அப்பா வேல்வழி திருமண வயதிலே ஒரு மகள் இருக்கின்ற போருக்கு திருமணத்தை செய்து வைத்தாய் மகளே அல்ல என் வீட்டுக்கு வந்த தெய்வம் அம்மா

பொலப்பவத்தடைய மால வந்தாங்க

எங்களுக்கு முதலரவை எங்க வைக்கிறீங்க மாங்கால் கூட்டு கம்பன் கம்பல் முஞ்சி ஒன்னே வச்சிருங்க மாங்கால் கூட்டுறோடு கம்பன் முஞ்சி ஒன்னே சரி சரி எல்லா பசங்க தான் ஒண்ணு இரண்டு இருதயங்களை ஒன்று சேரும் இடம் இது எங்களுக்குள்ள சாந்தி வருத்தம் எங்களுக்கு தெரியும் நீ புறப்பட அப்ப எங்க தான் வைக்க போற முதல் வருவா எங்க இல்லத்துல வைக்கப் போறேன் இல்லத்துல தான் எங்க எங்க வீடு தனி கஷ்டம் இருக்கிறா ஓஹோ நாலு செவத்துக்குள்ள நான்கு சுவத்தா உள்ள புள்ளா கேமரா வேடா வெளி புள்ளா ஸ்கிரீன் கேட்டா தேர்வு தேர்வு ஸ்கிரீன் கேட்டா சவுண்ட் பாக்ஸ் வச்சுடு கரெக்ட் அப்ப மைக் வைடா புள்ளா மைக் எங்க கட்டுவீங்க அவங்க ரெண்டு பேர் வாயில வைப்பேன் பேசிய சரி வாடா போயிட்டு வா